வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டிக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே போகிறதுக்கான வழித்தடம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடிங்க. இந்த தடம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பூமிக்கு போகிறதுக்கான வழித்தடங்க. கரெக்டாக ஒரு எழுபது அடி நீளத்துக்கு வந்து பதினாறு அடி வழித்தடத்தில் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டியிலேருந்துங்க ஒரு நாலரை கிலோமீட்டர்லேயுமே, சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தொம்போது கிலோமீட்டரும், செஞ்சேரிமலையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்கிற பகுதிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சோளக்காடு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. தார் ரோட்லேருந்து வந்து ரெண்டாவது பூமிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. குடியிருப்புகள் வந்து நிறைந்த பகுதியிலேயே வந்து இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் இந்த பூமிக்கு பாயுங்க. இதில் வந்து ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராங்க. ஐம்பது சென்டாலும் வாங்கிக்கலாங்க, ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. சுற்றியும் வேறு வீடுகளாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம பூமிக்கு பக்கத்துலேயே வேறு வீடு நிறைய இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கராங்க. விலை வந்து ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.